வழிமேல் விழி வைத்து காத்து இதுவரை ஒருவரையும் காணவில்லை.
ஆமாம் எஜமா.
விடிகாலை ஆகிவிட்டது.
இல்லை எஜமா, வருவாங்க எஜமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தும் பேசுகிறாங்க கேட்காதீங்க, நீங்களே சொந்தமாக யூஸ் பண்ணுங்க. வருவான், யாராக இருந்தாலும் வருவாங்க, நீ கவலைப்படாத.
அப்படியா? சரி
ஆ, பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பொண்ணு சும்மா தானா?
சரி,
அடுத்தும் பேசுகிறாங்க கேட்காத, கேட்டு கேட்டு போடாத. நீ வேற, நிறைய பேர் அப்படித்தாங்கிறான், சிரிச்சின்னுக்கிறான் கட்சியில், அவன் பேச்சான் கேட்டுக்கிறான்.
என்ன செய்வது? விதி விதி வலியது. விதி யாரை விட்டது?
யாரையும் கூடாது. என்ன பால்வாடி ஆயாவா? ஏய் ஏய் ஏய், அட பாய்ங்களா, இது பால்வாடி ஆயா பழகுது.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பனியில நஞ்சு போய்க்கிறாங்க.
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. எப்படி அவ வரமாட்டேனவோ?
அவ்வளோதான், சூப்பர். யார் சொன்னதா விடு, வராதுங்க.
உன்னை யாவ கூப்பிட்டாங்க அங்க முன்ன. ஆ
ஆ, வரா வரா.
இந்த இங்கே தான்
மருத்தூர் கோயில்,
சத்தத்தெல்லாம் வைக்க மாட்டேன் நான் கல்யாணம். மருத்துவ கோயில்.
மருத்தூர் கோயில். ஆ, பிரியாணி
ஏ நீ கல்யாணத்துக்கு வர வேணாடி, இவ எடுத்து உனக்கு சோத்துக்கு போறாடி. இவ வரும்போது எல்லாருமே நிஜமா கல்யாணத்துக்கு வந்துடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆயிரம் ரூபாய் பத்தியா?
ஏன்னா பத்திரிக்கை கொடுக்கணும்னு நீங்க தப்பா நினைப்பீங்க. பத்திரிக்கை அடிக்கல.
ஆ, நீ ஏன் பத்திரிக்கை அடிக்கலன்னு எனக்கு தெரியும்.
ஏண்டா
பத்திரிக்கை அடிச்சா நோவும், அதுக்கு தான் அடிக்கல நீ.
அச்ச நோவில்ல
ஆமாம், தேவையா? கண்ணாடி கண்ணா பிரஸ் பண்ணிக்கிறேன்னா கண்ணாடி போட்டுங்கிறியா?
இல்ல ஸ்டைலியோ.
ஓ சோலா.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நான் வரும்போது ஒரு கால் சவரம் ஒரு அரை சவரம் போதும்.
ஆமாம், ஒன்னாயிரம் ரூபா ஒரு சவரம். நைட்டு இறங்கிடுச்சு மொத்த வேலையும்.
எல்லாரும் வந்துருங்க.
ஆ அண்ணா, யாருன்னு தெரியல, போய் கேட்டோம்.
வெற்றி நடை போட்டு வீர போட்டு சென்றுவோம், வெற்றுவோம்.
சூப்பர்ண்ணா, அட்டகாசம்.
போ போ போ.
பாருங்க, சிகரடை போட்டு சிகரத்தில் ஏறு,
அது
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
ஏறு ஏறு ஏறு.
என் பேர் படையப்பா.
படையப்பா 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 படையப்பா.
அது என்னடா அது பின்னாடியா?
அது அவ்வளோதான். அது அது எங்க சொந்த பேசி கேட்டா தானே.
ஏய் கேக்குறப்பா.
அடுத்தும் பேசுறா கேட்டுங்க இருந்தா அப்படித்தான்.
நான் என்ன சொல்றேன், என்ன படையப்பான்னு சொல்லிட்டு அங்க சொல்றீங்க?
தப்பா நினைக்காதம்மா. நீ யாரு, எங்க வந்துக்கிற, யார் வேணும்?
இது மதுவதனாபுரி நாடா?
ஆமாம்மா.
மன்னர் நீங்களா?
இல்லை, நான் இல்லைம்மா, தகுறாரு என் பின்னாடி இருக்கிறவா காட்டுறேன் தகுறாரு.
மன்னர் மன்னா வணக்கம் அண்ணா.
ஆ,
வாழ்கம்மா, எந்த நாடு, எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
மங்களபுரி நாடு தண்டோரா போட்டு அல்லவா?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருபவர்க்கு நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணுகளுப்பா பறைசாத்திருக்கு.
ஆ உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா? நான் என்பு நான் முறைத்தது என்ன?
ஐயா ஆ
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமா
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது.
ஆ
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
எஜமா கல்யாணம் ஆச்சு, தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் பத்து நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒண்ணு எடுத்துறேன்.
அறிவு கட்டமணி, கண்டதை தின்னாதே, உடல் கெட்டு போயிடும்.
எஜமா ஆ ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மேய்ச்சும் போதுன்னா.
அதை நான் மெச்சுமா பாட்டேன்னு சொல்கிறேன். ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
ஐயோ
இதெல்லாம் யாருது
டாய், குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
போட்டுங்கிற யாருதுன்னு
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் வந்தவன் மீண்டும் அந்த எண்ணம் வருதா?
எஜமா எனக்கு வாடாங்க, நான் பட்டது போதும் ஐயா.
வரக்கூடாது. அடுத்த பேச்ச நீ எப்போ பார்த்தாலும் அடுத்த பேச்சான் கேட்ப.
மன்னா,
விடு.
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு நான் அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கு, ஆனால் உனக்கு அறிவில்லை.
சூப்பராகிறமா அந்த ஆளுக்கு தாம்மா என்ன இல்லை.
ஏன் அறிவில்லை?
உனக்கு
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
ஓஹோ, ஆஹா.
உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உனக்கு என்ன கேட்ட
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
ஐயோ,
இந்த தாலியை அறுத்து போட்டு
பார்த்தாயாடா, இப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை மண்ணில பார்த்தாயா?
இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போதான் நான் பார்த்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ மாடலே இதுதான்.
அப்படியா?
மணமகள்
அப்பதான் சார விலை குறையும். அவருக்கு தான் தெரிஞ்சுக்குது.
அதான் சிரிக்கிறாரு.
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
அல்லா
இதை அழைச்சிட்டு வர.
அல்லா அல்லா. ரவுடி பொம்பளை பழகுது ஆயா, ரவுடி பொம்பளை பழகுது. நீ போ போ வலுக்கு
உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
என்ன
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தான் ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை! என் மகன் உயிர் பெற வேண்டும் எனக்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கி விட்டேன். நான் என்பு நான் உரைத்த வண்ணமே அனைத்து பொன்னையும் பொருளும் சேகரித்து வைத்திருக்கிறேன்.
தெரியுமா? ஆமாங்க, ஆகட்டுங்க.
சீக்கிரம் கொடுத்து அனுப்பு.
உள்ளிட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
நான் கோடு போட்டேன்.
அந்த பக்கம் நான் பேரல், இந்த பக்கம் நான் பேரல், பாதி ராஜி உந்து.
ஆஹா, பாதிராஜ்யமா என்னுடைய இது எல்லாமே.
ஆமா, நான் என்ன பண்ணிட்டா? ஆமா, மொத்தம் உந்து.
ஆஹா, ஆமா, பத்திரத்துல என் பேர் எழுதுவீங்கல்ல?
ஆ ஆ பின்ன பேர் ஏதாவது எப்படி பத்திரம்
எழுது. என்னடி எல்லாத்துக்குமே சிரிச்சு கிடப்பியா?
மோ அவர் இன்சில் போட்டுட்டா பிரமாதமா இருக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம்.
சிசினே இருப்பாரு.
இவன் மரியாதை தலைமை இவன் சொல்லிட்டு பார்த்து பாத்தியா?
ஐயா உன் இன்சியல் போட்டுட்டா
உங்களுக்கெல்லாம் நான் மருமோட வந்திருக்கணும். தின்ன மேல உட்கார வச்சிருப்பேன் பாரு.
அவ்வளோ. என் வசதியாக போச்சு.
ஏன்
என் உள்ள இந்த புழுக்கமாக இருக்கும், தின்னமெல்லாம் காத்தோட்டம்.
காத்தோட்டமா
இனிஷியல் போடுவீங்கல்ல?
ஆமாம்
என் பேருக்கு பக்கத்துல நான் சொல்ற இனிஷியல் போடுங்க.
சொல்லுமா. முடிக்கிறா யாருன்னே தெரியல.
கே போடுங்க.
கேவா கேல போது முடிஞ்சுக்குதுப்பா.
ஆமா, கோழி பக்கம் தான்.
சரி போட்டுறோம்மா.
ஏன்னா நான் எப்பவுமே கோட்டீஸ்வரம் பொண்டாட்டி.
அவ்வளோதான் விடுக்காது.
எல்லாருக்கும் வரேன், பாய்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே. உனக்கு அந்த மாதிரி பண்ண உனக்கு ஆக மாட்டேங்குது பாவி. எடுத்த உடனே கண்ணு அடிக்கிறாம்மா. கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உனக்கு? டேய் உனக்கு வாழ்த்துவ நான் வந்தேன். இங்க பாருயே, உன்னை வாழ்த்துறதுக்காக நான் வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆளு கிடையாது.
யாரா
ஏ அந்த மாதிரிலாம் பேசாத,
பேசுனாங்க? நான் மூணு மேலே
அமைதியாரு. என்னை பார்த்து கண்ணு அடிக்கும் போதெல்லாம் நான் அமைதியாக தானே இருந்தேன்.
நான் அப்படியே தான் நீ காலை தூக்கி வச்சு
இப்போ அவளை கரெக்ட் பண்ணிட்டியா? கண்ணு அடிச்சே உனக்கு தானே அடியே. ஏய் சே, எப்படி அவ கால் எடுக்க சொல்றவா? ஐயோ, இந்த பிணத்தோடு பிணமா இருந்து சாவடியா அனாத நாயோ நாயோ நாய. பாய்
பாய் பாய் தான். அந்த கால் எடு முதல்ல.
பாய். ஏய் பாய்டா.